வணக்கம் மேடம். இன்னைக்கு சேலம் ஆத்தூர் அருகே வந்துட்டு பாமக எம்எல்ஏ அருள் வந்து தாக்கப்பட்டிருக்காரு.
சொல்லுங்க.
அந்த தாக்குதல் குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்புமணி அவர்கள் தான் சொல்லி தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து அந்த துக்க வீட்டுக்கு வந்த இடத்துல அங்க இருந்த ராஜேஷுங்கிறவரை முதல்ல வந்து அருள் தான் தாக்க தொடங்குறாரு. அருளும் அருளை சேர்ந்தவங்களும் தான் தாக்க தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் கிளம்பி போய் எல்லாம் இவங்க அடிச்சுட்டாங்கன்னு சொன்னப்புறம் தான் எல்லாரும் திரும்பி வந்திருக்கிறாங்க. அதனால இது வந்து இங்க யாரும் திட்டமிடல. அங்க போய் வண்டியை நிறுத்துற இடத்துல பிரச்சனை பண்ணது யாரு? வண்டியை வந்து அந்த ராஜேஷுங்கிறவருக்கு சொந்தமான இடத்துல வண்டியை நிறுத்துறாரு. வண்டியை நீங்க எடுங்கன்னு சொன்னதுக்கு வாயில சொல்றதுக்கு அவர் கையில பேசுறாங்க. அங்க உருவாகிற பிரச்சனை, அந்த பிரச்சனை வெளியே வரவே இல்லை. டோட்டலா வேறொரு இங்க வயல்காட்டுல நடந்தது மட்டும்தான் வெளியே வந்திருக்கு. இப்ப வரைக்கும் அருள் வந்து தன்னை கொலை நாங்க தாக்கப்பட்டோம். ஆனா அருளுக்கு இது வரைக்கும் சின்ன காயம் கூட இல்லையே. அவர் தெளிவா வண்டியில உட்கார்ந்து
சார்ந்தவர்கள் காயப்பட்டிருக்காங்க.
என்னங்க,
அவங்க சார்ந்தவர்களுக்கு நிறைய காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
நான் அப்ப எவ்வளவு பிளான்டா திட்டமிட்டு இருக்கிறாங்க பாருங்களேன். அவங்களுக்கு தொடர்ந்து மற்றொரு அன்புமணி ராமதாஸ் மேல குற்றம் சொல்லணும். அவங்க தரப்பினரை எல்லாரும் வந்து அண்ணா கூட இருக்கிறவங்கள, தலைவர் கூட இருக்கிறவங்கள டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் Politics சொல்றாங்களே அப்படிங்கிறத அந்த வார்த்தையை அடிக்கிறதுக்கான முயற்சியை வந்து திமுக கைக்கூலியான அருள் வந்து கையில் எடுத்திருக்காரு. இப்போ அவ்வளவுதான், அவ்வளவுதான். அவர் புள்ளைய கிள்ளி விட்டுருவாரு, ஒளிஞ்சுக்கிடுவாரு. நம்ம வந்து ஐயோ புள்ள அழுதே யார் பண்றதுன்னு நம்ம தேடும் போது அவர் ஒத்துக்க மாட்டாரு. அவர் பண்ண வேலை முதல்ல தொடங்கினது அவர் தான் அடிச்சிருக்கிறார். அந்த விஷயம் இப்ப அவர் ஜிஹெச்ல இருக்கிறார். அவர்கிட்ட அடி வாங்கின தம்பி ஜிஹெச்ல இருக்கிறார், கட்சியோட நிர்வாகி. அப்போ நான் அன்புமணி அவர்களை சேர்ந்தவர்கள் தொடங்கினாங்கன்னா நாங்கெல்லாம் முத வந்திருக்கணும் இல்லையே. இவர் அடிச்ச பிறகுதானே, இவர் அடிச்சுட்டாருங்கிறதுனால தானே எல்லாம் கிளம்பி வந்திருக்கிறாங்க. சரி, இந்த வன்முறை வந்து எந்த நாளும் தலைவர் அவர்களோ ஏன் நானும் கூட ஒரு சின்ன அளவுல கூட இதுக்கு உடன்பட்டு போக மாட்டோம். அரசியலை கருத்தியல் ரீதியாக வெல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு தொடர்ந்து அருள் சாதாரணமா கருத்தியல் ரீதியெல்லாம் வெல்றது இல்ல. 10 மணிக்கு ஒரு மொக்கையா ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறது, கும்பகோணத்தில் நான் அவரை பற்றி பேசுவேன், இவரை பற்றி பேசுவேன். இது என்ன இது விஷயம்? உங்களுக்கு பேசணும்னு இருந்தா பேசிட வேண்டியதானே. நாளை பேசுவேன், நாளை மறுநாள் பேசுவேன். அப்போ வந்து இங்க பாருங்க, தலைவர்கள் முதிர்ச்சியோட இருப்பாங்க. ஆனா தொண்டர்கள் அவங்க தலைவர் மேல் கொண்ட அன்பினால் அவங்க வந்து வேகமா இருப்பாங்க. அந்த உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிறவங்களை நீங்க ஏன் உசுப்பேத்தி பாக்குறீங்க? அருள் வந்து தெளிவா செய்துட்டு இருக்கிறார். அவர்களை உசுப்பேத்தி விடுகிறார், அவர்கள் சண்டைக்கு வாங்கன்னு இழுக்கிறார். இந்த விஷயம் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற அருள் சொன்ன மாதிரி அங்க வந்து அடிச்ச யாராவது அவரு சொல்றாரு அன்புமணி அண்ணா கொலை பண்ண சொல்லி அனுப்புனாருன்னு அங்க வந்தவங்க சொன்னதா சொல்றாரு. அவ்வளவுமே பதிவாயிருக்கு. அப்புறம் இந்த வார்த்தை எங்க பதிவாயிருக்கு?
சும்மா அடிச்சு எதையாவது பேசுறதுங்கிற வார்த்தைகளை வந்து அருள் வந்து நிறுத்தி கொள்ளணும். தலைவர் அவர்கள் தொடர்ந்து ஐயாவை நேசிக்கிறவர்களையும் சேர்த்து அரவணைத்து போறதற்கு தயாராக இருக்கிறார்கள். இயக்கம் என்று ஒன்றுபட்டு இருக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து ஜனநாயக அடிப்படையில் எல்லாத்தையும் சரி செய்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறார். இதுக்குள்ள கட்சி ரெண்டாகணும், கட்சியில தான் மட்டும் பெரிய ஆளாகணும், இல்ல ஜிகேமணியோட தான் பெரிய ஆளாகணுங்கிற முயற்சியை இன்னைக்கு அருள் கையில எடுத்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த நாடகங்கள் செல்லாது.